ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம போத்தீஸ் தாங்க. திருச்சியில் உள்ள போத்தீஸில் தான் நான் பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறேன். அதுக்காக தான் போய் எல்லா டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு முதல்ல ஒரு ரவுண்ட் பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்க்கலாம். ப்ளவுஸ் செக்ஷன் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அருமையாக இருந்துச்சுங்க. ப்ளவுஸுங்கிறது லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமானது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே மாடல் ஒர்க்கு உள்ள ஸ்டோன்லாம் வச்சு ஒர்க்கு வச்சு சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா இப்போல்லாம் ஃபேஷன் வந்து இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே 50% ஆஃபரில் நிறைய ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. நானுமே இதில் ஒரு 2-3 ப்ளவுஸ் எடுத்துட்டேன். ஏன்னா தீபாவளியும் போது இப்போவே எடுத்து வச்சுக்கிட்டா தான், ஏன்னா க்ரௌடு வர வர நமக்கு வந்து டிசைன் கிடைக்காம போய்டும்ட்டு நான் முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் இதில் எடுத்தாச்சு. ஆஃபரில் பார்த்திங்கன்னா வெறும் 300 ரூபா 400 ரூபா தாங்க. டிசைன் ப்ளவுஸு நம்ம நார்மல் டேஸில் நிறைய விலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அப்படியே வந்து லேடிஸ் செக்ஷன் போனேன். பேகு, அதுக்கப்புறம் சாரீஸு, ஒரு சைடு பார்த்திங்கன்னா சில்க் சாரீ இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப சாஃப்ட் சில்காக இருந்துச்சு. அதோட பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா பெண்களுக்கு உள்ள அனைத்து பொருளும் வளையல், தோடு, ஹேர் பின்ஸ் வந்து எல்லாமே மாடல் டிசைன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதையும் அப்படியே ஓரலாக பார்த்துக்கிட்டே வந்தேன். டாய்ஸ் எல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. சாரீ கட்டிட்டு சுடிதார் போட்டு பொம்மையெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அவங்க என்ன கலரில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேட்சிங் சாரீக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் பார்த்துட்டு இருந்தேன். மேட்சிங் ப்ளவுஸும் நிறையாவே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் கிடையாது, இது வந்து சாரீஸ் மேட்சிங் உள்ளது. இங்கே பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஆஃபரில் தாங்க. இது எல்லாமே ஆஃபர் வந்து 1500 ரூபானா அதில் 50% ஆஃபர் அந்த மாதிரி ப்ளவுஸ் இருந்துச்சு. சரி, அதுலேயும் பார்த்து நமக்கு தேவையானதை கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே நான் வந்து பொறுமையாக அடுத்த செக்ஷன் போவோம். ஏன்னா லேடிஸ் செக்ஷனே பார்த்துட்ருக்கோம். ஜென்ஸுக்கெல்லாம் என்ன இருக்குன்னு நம்ம பார்த்து சொன்னால் தானே அவங்களுக்கு தெரியும். அதனால் ஜென்ஸ் ஒர்க் போய் பார்த்தா சூப்பராக இருந்துச்சுங்க. ஷர்ட்ஸு, பேண்ட்டு, பிராண்டடு நிறைய ஷர்ட்ஸு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு டிசைனும் பார்த்திங்கன்னா ப்ளைன் டிசைனும் இருக்குது, பூ ட்ரெஸ்ஸு இது மாதிரிலாம் பூ டிசைனோடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஷர்ட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. லோயர் இருந்துச்சு, அவங்களுக்குள்ள டிஷர்ட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஜென்ஸ் எல்லாருமே இங்கே வந்து பாருங்கள், போத்தீஸில் செம்மையாக இருக்குது, ரீசெண்டாக இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ரொம்ப மலிவாகவும் இருந்துச்சு. சரி ஓகே, ஜென்ஸ் வேறையும் நம்ம பார்த்து ஒரு ரவுண்ட் சொன்னோம்னா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க ரெடிமேட்ஸ் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. இது ரெண்டே ரெண்டு பிரான்ச் தான் பார்த்துருக்கேன். இன்னும் 4 மாடி இருக்குங்க. ஃபுல்லாகவே 4 மாடியும் ஒவ்வொரு பட்டு துணிக்கு எல்லாத்துக்குமே இருக்குங்க. எல்லாமே ஒவ்வொரு இதில் பார்த்திங்கன்னா ஜென்ஸ்க்கு, லேடிஸு ரெடிமேடு அப்படின்னு வரிசையாக இருந்துச்சு. நான் ஒவ்வொரு இதாக போய் பார்த்துக்கிட்டே வந்தேன். இங்கே ப்ளைன் ஷர்ட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சுங்க. ரொம்ப பேர் வந்து ப்ளைன் ஷர்ட்ஸ் பார்ப்பாங்க. அப்படியே நான் சில்க்குக்கும் வந்துட்டேங்க. பட்டு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா பட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லா பட்டுமே நான் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்மளோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் எல்லோரும் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பட்டு வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்குது, பியூர் பட்டுவாகவும் இருக்குது. வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள் நம்ம திருச்சி போத்தீஸில். Okay, bye friend.